அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பிரதம மந்திரியோட இல்லந்தோறும் சூரிய மின்சாரம் வழங்கும் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தோட பெயர் PM Surya Ghar Muft Bijli Yojana. இந்த திட்டம் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி மத்திய அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்க 1 கோடி வீடுகளுக்கு தேவையான மின்சாரத்தை அவங்களே தயாரித்து அவங்களே பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இந்த திட்டத்து மூலமாக ஒவ்வொரு வீடும் 300 யூனிட் வரை மின்சாரம் தயாரித்து கொள்ள முடியும். இந்த திட்டத்துக்காக மத்திய அரசு 2024ஆம் ஆண்டு 75,021 கோடி ரூபாய் மானியம் வழங்குவதற்காக நிதி ஒதுக்கியிருக்காங்க. 150 யூனிட் வரைக்கும் மின்சாரம் தேவைப்படுற வீடுகளுக்கு 1 கிலோவாட் சோலார் திட்டம் சரியானதாக இருக்கும். இதற்காக 30,000 ரூபாய் மானியமாக தராங்க. 150லேருந்து 300 யூனிட் செலவாகிற வீடுகளுக்கு 2 கிலோவாட் சோலார் திட்டம் சரியானதாக இருக்கும். இந்த திட்டத்துக்கு கீழே பயன்பெறுவவங்களுக்கு 60,000 ரூபாய் மானியமாக தராங்க. 300 யூனிட்டுக்கும் மேலே மின்சாரம் தேவைப்படுற வீடுகளாக இருந்தது அப்படின்னா 3 கிலோவாட் அல்லது அதற்கு மேற்பட்ட கிலோவாட்டில் சோலார் பேனல் அமைச்சிக்கலாம். இதுக்காக அதிகபட்சமாக இந்த திட்டத்துக்கு கீழே 78,000 ரூபாய் மானியமாக கொடுக்குறாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே யார் யாரெல்லாம் இணையலாம் அப்படின்னா, இந்திய குடிமகனாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சொந்தமாக கான்கிரீட் வீடு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சோலார் பேனல் வீட்டு மாடியில் செட் பண்ண முடியும். ஒருவேளை நீங்கள் வாடகை வீட்லேயோ அல்லது லீஸ்டு வீட்லேயோ இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுடைய ஹவுஸ் ஓனர் பர்மிஷன் தேவை. சோலார் பேனல் அந்த இடத்துல எங்கே அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதுக்கு ஹவுஸ் ஓனரோட பர்மிஷனும் தேவைப்படும். ஆல்ரெடி உங்கள் வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒருவேளை வேறு ஏதாவது சோலார் திட்டத்தில் பயனடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் இந்த திட்டத்துக்கு கீழே பயனடைய முடியாது. இந்த திட்டத்துக்கு கீழே ஒருவேளை நீங்கள் வங்கியில் லோன் வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா இருந்தது அப்படின்னா 18 வயதுலேருந்து 65 வயது இருக்கவங்களா இருந்தீங்க அப்படின்னா பேங்க்கில் லோன் அப்ளையும் செஞ்சுக்க முடியும். சிபில் ஸ்கோர் 680க்கும் மேலே இருக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு லோன் கொடுப்பாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே நம்ம ஒரு வேளை அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால் தேவைப்படும் அப்படின்னா, ஆதார் அட்டை, எலக்ட்ரிசிட்டி பில்லு, நம்மளுடைய குடும்ப வருமானம் எவ்வளோ வருது அப்படின்னு ஒரு self declaration form, solar panel வைக்கிறதுக்கு நம்ம வீட்டில் போதுமான அளவு இடம் இருக்கா அப்படிங்கிறத டெக்னிக்கல் ரிப்போர்ட் வந்து டிஸ்காம் அப்படிங்கிற ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சி நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்த பிறகு ரிப்போர்ட் கொடுப்பாங்க. இது வந்து நம்மள அந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு கவர்மெண்ட் ஏஜென்சி ஆட்டோமேட்டிக்காக இந்த டிஸ்காம் டீமை வந்து நம்ம வீட்டுக்கு அனுப்பி விடுவாங்க. ஒருவேளை வங்கியில் நம்ம 2 லட்ச ரூபாய் வரைக்கும் கடன் வாங்குகிறோம் அப்படின்னா வெறும் 10% வந்து சொந்த முதலீடாக போட்டோம்னா போதும். ஒருவேளை 2 லட்ச ரூபாய்க்கு அதிகமாக கடன் வாங்குகிறோம் அப்படின்னா நம்மளுடைய சோலார் பேனல் அமைக்கிற ஆகிற செலவில் 20% வந்து நம்மளுடைய சொந்த முதலீடு தேவை. இந்த சோலார் திட்டத்துக்கு கீழே பேங்க்கில் நம்ம லோன் வாங்கும்போது இன்சூரன்ஸ் வந்து எதுவும் கட்டாயம் கிடையாது. இந்த சோலார் திட்டத்துக்கு கீழே grid connected rooftop PV system அப்படிங்கிறதுக்கு கீழே தான் கொடுப்பாங்க. இந்த திட்டத்துக்கு கீழே அதில் என்னென்ன பொருள்லாம் வந்து கொடுப்பாங்க அப்படின்னா ஃபோட்டோவோல்டிக் மாடுல்ஸ், அதாவது அந்த solar panel, inverters, meter, solar panel அமைக்கிறதுக்கு தேவையான support structure, charge controller, cable, battery இது எல்லாமே கொடுப்பாங்க. வங்கியில் வாங்கின நம்ம கடனை வந்து 10 வருஷத்துக்குள்ளே திரும்ப செலுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வாங்கினவங்க 70 வயது ஆகிறதுக்கு முன்னாடி அந்த கடனை வந்து திரும்ப செலுத்தி இருக்கணும். வெறும் 7% வட்டியில் வந்து வங்கியில் கடன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே நீங்கள் ஒரு வேளை இணையணும் அப்படின்னா
pmsuryaghar.gov.in இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு கிளிக் ஆன் கன்சியூமர் லாகின் அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்டர் பண்ணணும். அதுக்கடுத்து கேப்சா நம்ம என்டர் பண்ணிவிட்டு ஒரு டிக்கு கொடுத்து வெரிஃபை அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஓடிபி வந்து வரும். நம்மளுக்கு வந்த ஓடிபியை அதில் என்ட்ரு பண்ணி லாகின் ஆன உடனே இந்த மாதிரி வந்து நம்மளுடைய பேசிக் ப்ரொஃபைலை வந்து கம்ப்ளீட் பண்ண சொல்லும். நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் எல்லாமே வந்து கேட்கும். மறுபடியும் ஒரு தடவை ஓடிபி கேட்கும். அந்த ஓடிபி வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். ஓடிபி வந்து வெரிஃபை ஆனதுக்கு அப்புறமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அட்ரஸ்ஸு, அடுத்து வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு, அடுத்து வந்து பின்கோடு, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம கொடுத்து நம்மளுடைய ப்ரொஃபைலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு அடுத்து இந்த ஃபார்ம் வந்து நீங்கள் எந்த வெண்டாருக்கு வந்து அனுப்பணும் அப்படிங்கிறதையும் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு கேட்கும். நமக்கு தேவைப்படுற வெண்டார்ஸை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். எந்த வெண்டார் வேணுமோ அந்த வெண்டாரை வந்து நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணிவிட்டு அந்த வெண்டார் வந்து நமக்கு இத்தனை கிலோவாட் வேணும் அப்படிங்கிற பேசிக் டீட்டெயில்ஸை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதிலிருந்து அவங்க வந்து இன்ஃபர்மேஷனை வந்து அவங்களே டைரெக்டாக வந்து கலெக்ட் பண்ணிக்குவாங்க.
இதுக்கு கீழே எந்தெந்த வெண்டர் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அந்த எல்லா வெண்டரோட லிஸ்ட்டும் வரும். அதில் உங்களுக்கு எந்த வெண்டர் வந்து உங்களுக்கு வந்து சூட் ஆவாங்களோ அந்த வெண்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு போய்ட்டு மை அப்ளிகேஷன்ஸில் போனோம் அப்படின்னா அதில் வந்து கேட்கும். அதில் வந்து click on apply on roof top solar அப்படிங்கிறத கொடுத்துட்டு நம்மளுடைய ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக டிஸ்ட்ரிக்டை வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து எந்த கம்பெனி வந்து வெண்டர் நம்ம சூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த கம்பெனியை சூஸ் பண்ணிட்டு நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர், அதுக்கடுத்து அந்த அக்கௌண்ட் நம்பரை கொடுத்து ஃபெச் டீட்டெயில்ஸுங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். கொடுத்ததுக்கப்புறமேட்டு கிளிக் ஆன் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஜெண்டர் என்ன அப்படிங்கிறது வந்து கேட்கும். அதையும் நம்ம வந்து செலக்ட் பண்ணதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய லொக்கேஷன் டைப் வந்து ரூரல் ஏரியாவா அர்பன் ஏரியாவா அப்படிங்கிறத கேட்கும். அதை பொறுத்து நம்ம வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கடுத்து நம்மளுடைய தாலுக்கா வந்து சூஸ் பண்ணணும். எந்த வில்லேஜோ அந்த வில்லேஜ் வந்து சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்மளுடைய எந்த ஊரகத்துக்கு கீழே நம்ம வந்து வருவோம் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு வில்லேஜ் விஎல்இ கோடு அப்படின்னு வந்து கேட்கும். இந்த விஎல்இ கோடு வந்து நம்ம சூஸ் பண்ணதுக்கப்புறமேட்டு எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நமக்கு வந்து கேட்கும். அது வந்து நம்மளுடைய சோலார் ரூஃப் டாப் அதோட டீட்டெயில்ஸு, நம்மகிட்ட இருக்க எல்லா டாக்குமெண்ட்ஸையும் அதில் அப்லோட் பண்ணிவிட்டு எந்த கேட்டகரி அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் ஈஸியாக எளிதாக வந்து நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். எவ்வளோ கெப்பாசிட்டி நம்ம இன்ஸ்டால் பண்ணணும், அடுத்து ஃபிசிக்கல் லொக்கேஷன் எந்த இடத்துல நம்மளுடைய சோலார் பேனல் வைக்க போகிறோம், நம்மளுடைய சோலார் பேனலோட கெப்பாசிட்டி எவ்வளோ, நம்மளுடைய லொக்கேஷன் வந்து இந்த மேப்பில் சூஸ் பண்ண சொல்கிறது, இந்த மாதிரி பேசிக் டீட்டெயில்ஸ் நம்ம எல்லாமே வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லொக்கேஷனை மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறமேட்டு வந்து ரூஃப் டாப் சோலார் கால்குலேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஓப்பன் ஆகும். அதில் வந்து நம்ம போயிட்டு கிளிக்கு கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அசைன் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.